உன் கண்ணில் நீர் வழிந்தால். பெரியவா சாதாரணமாக ரொம்ப கூட்டம் இல்லாவிட்டால் கூட இரவு பத்து மணியானாலும் பக்தர்களின் குறைகளை கேட்டு உபாயமோ ஆறுதலோ சொல்லுவது வழக்கம். ஒரு நாள் எல்லோரும் போனதும் பெரியவா சயனிக்க உள்ளே போனார். எனவே சிப்பந்திகள் தாழ்ந்த குரலில் ஏதோ பேசிக் கொண்டிருந்த போது, நான் பெரியவாளை தரிசனம் பண்ணணும். குரல் கேட்டு யாரென்று பார்த்தால் ஒரு பன்னெண்டு வயசு பையன் மிகவும் பரிதாபமான கோலத்தில் நின்று கொண்டிருந்தான். இப்போதெல்லாம் பெரியவாளை பார்க்க முடியாது. சாப்பிட்டுட்டு ஒரு பக்கமா இங்கேயே படுத்துக்கோ, காலையில் தரிசனம் பண்ணு பாரிஷதர் சொன்னார். இப்படி ஒரு பரிதாபமான கோலத்தில் ஒரு பையன் வந்திருக்கிறான் என்று பெரியவாளை எழுப்ப முடியாது. சிறுவன் விடுவதாயில்லை. எனக்கு இப்போ பசி இல்லை, பெரியவாளை மட்டும் எப்படியாவது தரிசனம் பண்ணணும் அண்ணா என்று சொல்லிவிட்டு மிகவும் களைத்து போயிருந்ததால் ஒரு பக்கமாக படுத்து கொண்டு விட்டான். மறுநாள் காலை பெரியவா சிறுவனை தன்னிடம் அழைத்தார். ஏம்பா, எங்கேருந்து வர்றே? உன் பேர் என்ன? உங்கள் அப்பா அம்மா யாரு? எங்கே இருக்கா? ஸ்ரீ மாதாவின் குரலை அந்த கன்று இனம் கண்டு கொண்டது. கண்களில் நீர் பெருக அந்த குழந்தை பையன் சொன்னான், பெரியவா, நான் மெட்ராஸில் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா தங்கை மூணு பேரும் வெளியூரில் இருந்தா. அப்பா திடீர்னு செத்து போயிட்டார். அம்மாவும் தங்கையும் ரொம்ப கஷ்டப்பட்டா பாவம். அப்புறம் பம்பாயில் ஒரு பெரிய பணக்கார மாமாவாத்தில் சமையல் வேலை பண்ணிட்டு இருந்தா. சிறுவன் மேலே பேச முடியாமல் வெம்மினான். திடீர்னு எங்கள் அம்மாவுக்கும் செத்து போயிட்டா பெரியவா. இதற்கு மேல் குழந்தையால் தொடர முடியாமல் விக்கி விக்கி அழ ஆரம்பித்தான். அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே என்னால் கடைசி வரைக்கும் பார்க்க முடியலை பெரியவா. அவளுக்கு காரியம் பண்ணக்கூட என்னால் முடியாது. நேக்கு இன்னும் பூநூல் போடலைங்கிறதால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா. எனக்கு ரொம்ப அழுகையாக வருது பெரியவா. இப்போ அந்த பம்பாயில் இருக்கிற மாமா வேற உன்னோட தங்கையை வந்து அழைச்சிண்டு போன்னு எப்போ பார்த்தாலும் ஆள் விட்டுண்டே இருக்கார் பெரியவா. நானே கவர்மெண்ட் ஸ்கூல் ஹாஸ்டலில் இருக்கேன். என் அப்பா அம்மாவுக்கு கர்மாக்களை பண்ணணும், என் தங்கையை நன்னா வச்சுக்கணும்னு நேக்கும் ரொம்ப ஆசையாகத்தான் இருக்கு பெரியவா. ஆனால் நானே சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கேனே. அதான் உங்களை தரிசனம் பண்ணினா எனக்கு வழி சொல்லுவேல்னு மடத்துக்கு வந்தேன். அழுகையோடு தட்டு தடுமாறி சொன்னான். அவனையே சில வினாடிகள் உற்று பார்த்து கொண்டிருந்தார். அவன் சொல்லித்தானா அவருக்கு தெரிய வேண்டும்? அவனை காப்பாற்றத்தானே இங்கே வரவழைத்திருக்கிறார். சரி குழந்தை, நீ கொஞ்சம் நாள் இங்கே இரு என்ன? சரி என்று சந்தோஷமாக தலையாட்டியது அந்த குழந்தை.
நாலைந்து நாட்களுக்கு பிறகு நெய்வேலியிலிருந்து சில உயர் அதிகாரிகள் பெரியவா தரிசனத்துக்கு வந்தார்கள். அவர்கள் கிளம்பும்போது எதேச்சையாக அந்த பையன் அந்த பக்கம் வர பெரியவா அவனிடம், சட்டுன்னு போய் அந்த நெய்வேலியிலிருந்து வந்தவா போயிட்டாளான்னு பாரு, போகலைன்னா நான் கூப்பிட்டேன்னு சொல்லு. அவருடைய திருவிளையாடலை யார் அறிவார்? அவர்கள் கிளம்பவில்லை. ஒவ்வொருவராக பெரியவா முன்னால் வர வர நீ இல்லை, நீ இல்லை என்று திருப்பி அனுப்பி கொண்டிருந்தார். கடைசியாக வந்தவரை பார்த்ததும் பெரியவா முகத்தில் ஒரு புன்சிரிப்பு. ம் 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 இவரைத்தான் கூப்பிட்டேன். இந்தாடா குழந்தை, உன்னோட கதையை இவர்கிட்ட சொல்லு என்று சொன்னார். பையன் சொல்ல சொல்ல அதிகாரியின் முகத்தில் ஒரே பிரகாசம். பெரியவா, என்னோட அக்கா பம்பாயில இருக்கா. அவ ஆத்துல தான் இந்த பையனோட அம்மா சமையல் வேலை பார்த்துண்டு இருந்தா. அந்த அம்மா செத்து போனதும் என் மூலமாகத்தான் இந்த பையனுக்கு தகவல் போச்சு. இவன் தங்கையை அழைச்சிண்டு போகணும்னு என் மூலமாகத்தான் அவ சொல்லிண்டு இருந்தா என்று மனசார ஒப்புக்கொண்டார். ரொம்ப நல்லதா போச்சு. இங்கே பாரு, இந்த குழந்தை பெத்தவாளை பறி கொடுத்து விட்டு தவிக்கிறான். இவனோட இவன் தங்கையையும் உன்னோட அழைச்சிண்டு போய் அவளை படிக்க வச்சு ஆளாக்குறது உன்னோட பொறுப்பு. முதல்ல இவனுக்கு உபநயனம் பண்ணி வை. அவனை பெத்தவாளுக்கு கர்மாக்களை அவன் கையால பண்ண வை. ஆகக்கூடி இவா ரெண்டு பேரோட எதிர்காலத்துக்கு நீதான் எல்லாம் பண்ணணும். என்ன செய்வியா? அதிகாரிக்கோ சந்தோஷத்தில் தலைகால் புரியவில்லை. பிரமிப்போ அதைவிட பன்மடங்கு. என்ன ஒரு லீலை, எப்படி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்! எல்லாரையும் விட்டுவிட்டு தன்னிடம் அவர் கட்டளையிட்டது தனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்று பூரித்து போனார். அக்ஷணமே பெரியவா பாதத்தில் விழுந்து அந்த பையனையும் அவன் தங்கையையும் தன் சொந்த குழந்தைகள் போல் பாதுகாப்பதாக உறுதிமொழி கொடுத்தார். பெரியவாளை நம்பினார் கெடுவதில்லை என்று அந்த குட்டி பையனுக்கு கூட தெரிந்திருக்கிறது. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.